அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் டாக்டர் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் 108வது பிறந்த நாள் முன்னிட்டு முன்னாள் முதல்வரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கழக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் எழும்பூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் ஹொஜி M.முஹம்மதுஇம்தியாஸ் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் எழும்பூர் கிழக்கு பகுதி 61வது தெற்கு வட்டத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்புச் செயலாளர் அ. அன்வர் ராஜா, திரைப்பட நடிகை காயத்ரி ரகுராம் மற்றும் வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் நா. பாலகங்கா உள்ளிட்டோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு உரை ஆற்றினார்கள். மேலும் பொது மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் சந்தானகிருஷ்ணன், மாவட்ட கழக துணைச் செயலாளர் குமாரி நாராயணன், மாவட்ட கழக பொருளாளர் கன்னியப்பன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் வேளாங்கண்ணி என்கிற கஸ்தூரி மற்றும் மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் ஆனந்த கணேஷ் மற்றும் பகுதி செயலாளர்கள் சேத்துப்பட்டு சம்பத்குமார், துரைராஜ், வெற்றிலை மாரிமுத்து, துறைமுகம் பயாசகமது இஸ்மாயில் மற்றும் 61வது வட்ட கழக செயலாளர் உதய வெற்றி உள்ளிட்ட பலர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.